ஹலோ கைஸ், நான் தான் ஆர்கே. இது உங்கள் RK anime lover. Heavenly Martial காடுங்கிற மான்வால அடுத்த எபிசோடு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணி விட்டு பாருங்கள். சரி, வள வளன்னு பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாமா? போன சாப்டரில் என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு முன்னாடி உள்ள சாப்டர் பார்க்கலன்னா அதை பார்த்துட்டு வந்துடுங்க. அப்போ தான் இந்த சாப்டர் புரியும் உங்களுக்கு. ஓகேவா? அடே, நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு முட்டாய் தின்னுக்கிட்டு இருக்க, எனக்கு என்ன மரியாதையை கொடுக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவை அடிக்கிறதுக்கு அந்த குண்டை அடிக்க வந்துக்கிட்டு இருக்கான். ஹீரோவும் அவனை பார்த்துக்கு நின்றுக்கிட்டு இருக்கான். என்னடா முறைச்சிக்கு நின்றுக்கிட்டு இருக்க, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கையை வேகமாக ஓங்கிக்கிட்டு ஹீரோவை அட்டாக் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டு இருக்கான் அவன். ஹீரோவும் சும்மாவே நின்றுக்கிட்டு இருக்கான் அவனை பார்த்துக்கிட்டு. டக்குன்னு அவனை பிடிச்சி என்னோட முட்டாயை வாடா தள்ளி விட்ற அப்படின்னு சொல்லி மூஞ்ச பிடிச்சி அங்கிட்டு செவத்தில் ஒரு அடி அடிப்பான் பாருங்க ஹீரோ. அப்படியே கதி கலங்கி போயிடும் அந்த குண்டனுக்கு. எதிர்பார்த்துருக்கவே மாட்டான் ஹீரோ இவர் பவர்ஃபுல்லாக அவனை அட்டாக் பண்ணுவான்னு. ஐயையோ என்னை விட்ருங்க, காப்பாற்றுங்க, டேய் என்னடா பண்ணிக்கிட்டீங்க, வந்து அட்டாக் பண்ணுங்கடா அப்படின்னு அந்த குண்டன் கத்திக்கிட்டு இருப்பான். ஹீரோவும் முறைச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான் அவனை. அடே, நீங்கள் என்னை கடத்திட்டு வரங்களோட தெரியாமல் நான் உன் கூட வருவேனாடா, நான் வரப்பே இங்கே எத்தனை பேர் இருக்கீங்கன்னு செக் பண்ணிட்டேன், இப்போ விளாட ஆரம்பிக்க வேண்டிய நேரம் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அந்த மொட்டைலாம் மிரண்டு போயிடுறான், எப்பட்றா இவன் அடி வாங்கினான்னு. அந்த ஐபேஜ் போட்டவன் ஹீரோவை அழைச்சிட்டு வந்தவன்லாம் வாயை பொளந்துடுறான். ஐயோ நம்ப மாட்டோம்னா செத்துருவோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்த மொட்டை வாயை பொளந்தவன் வாயை பொளந்தபடியே வச்சுருக்கான். ஹீரோ சொல்கிறான், அடே வாயை முறா, வாய்க்குள்ளே ஈ போயிட போது, ஏன்டா இப்படி திறந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க வாயை அப்படின்னு ஹீரோ கேட்குறான். என்னது என்னது வாயை திறந்து வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திருக்கு திருக்குன்னு முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ சொல்கிறான், அடாச்சே இவனை அடித்ததுக்கு என்னடா கையை இந்த வலி வலிக்குது, இப்போ என்ன பண்ணுறது நம்ம அப்படின்னு ஹீரோ யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம சரக்கை தேடி வந்தோம், இப்போ இவங்க மாட்டியிருக்காங்க, நம்ம பவர் எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னு இவங்களை வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டியதுதான் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். அடாச்சே இந்த உடம்பை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குடா, ஒருத்தனை அடித்ததுக்கே கைக்கு இப்படி வலிக்குதே, சரி இவங்க எல்லாரையும் காலி பண்ணுறதுக்கு இப்போ நான் கொஞ்சம் போராடணும் போல், இவங்க மொத்த பேரையும் காலி பண்ணிட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். அடே என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன், இத்தினூண்டு பயலாக இருந்துக்கிட்டு நம்ம இவன்கிட்ட தோற்று பித்தோம்னா நம்மளுக்கு அவமானம்டா, எல்லாரும் போய் அட்டாக் பண்ணுங்கடா, இப்போ என்ன பண்ணுறது, ஐயோ இவனை நம்ம கடத்தலாம் பார்த்தா இவன் நம்மளை போட்டு தெளிவான் போலயே அப்படின்னு அந்த மொட்டையை வச்சுக்கிட்டு இருக்கான். அவனோட அடியாள் இருக்காங்களே அவங்கள்ட்டலாம் சொல்கிறான், அடே என்னடா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அவனை போய் போட்டு தள்ளுங்கடா அடே அப்படின்னு எல்லாருக்கும் ஆர்டர் கொடுக்குறான் அந்த மொட்டை. ஒருத்தன் கத்தி எடுத்துகிட்டு வேக வேகமாக நீ செத்தாடா அப்படின்னு ஹீரோ குத்த போகிறான். ஹீரோ விலகிட்டு, தம்பி நீ தப்பு பண்ணிட்டப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொங்குன்னு மூஞ்சிலே ஒரு குத்து உழுவுது. அவன் வாய் கோணையாக அங்கிட்டு போயிடுது. ஐயையோ அப்படின்னு கத்திக்கிட்டு அவன் அந்த பக்கம் போய் உழுவுறான். வர மொத்த பேரையும் ஹீரோ தனியாக சமாளிச்சுக்கிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம ஹீரோ பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே, ஏன்னா நம்ம ஹீரோ தான் மார்ஷியல் மாஸ்டர் ஆச்சே, இவனுக்கிட்ட நிற்க முடியுமா அவங்களால? ஆனால் ஒன்று ஹீரோட உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது, அதுதான் பிரச்சனை. அடாச்சே இதை நம்ம கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு வரவங்க மொத்த பேருக்கும் ஒவ்வொரு அடி தான் வாட்டி ஒவ்வொரு அடியும் இடி மட்டும் விழுந்துக்கிட்டு இருக்கு ஒரு ஒருத்தனுக்கும். ஐயா அந்த ஐபேஜ் ஒருத்தவங்களுக்கெல்லாம் மூஞ்சிலே உழுது பொங்குன்னு. ஐயையோ இது ஒரு டீமன்றாடே, நம்ம குழந்தை நினச்சி டீமன்ட்ட மாட்டிக்கிட்டோம்டா அப்படின்னு எல்லாம் தெரிச்சு ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ இப்படியே எப்பா ஒரு வழியாக முடிஞ்சா அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். எப்பா இந்த பாடியை கண்ட்ரோல் பண்ணுறது தான்ப்பா நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எப்படியாச்சும் இந்த பாடியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம கற்றுக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் சண்டை போடுறதுக்கெல்லாம் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கோம். சரி அடுத்த ரவுண்டு போக வேண்டியதான் அப்படின்னு ஹீரோ சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அடே என்னடா உன் மூஞ்சி இவ்வளோ கொடூரமாக இருக்குது, ஏன்டா எங்களை பார்த்து இப்படி சிரிக்கிற, நாங்கள் ஒட்டு மொத்தமாக வந்தால் அவங்க எல்லாரையும் காலி பண்ண மாட மாட்டோம்டா அப்படின்னு அங்கே இருக்க ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்கான். வாப்பா வாப்பா எனக்கும் கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ண மாட்டேன் இருக்கும், நீங்கன்னு வந்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரவுண்டு ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்கிறான். எல்லாரும் மறுதிருப்பியும் ரவுண்டாக ஹீரோ அடிக்க ஓடியாந்துக்கிட்டு இருக்காங்க. இதுதான்டா எனக்கு வேணும், எனக்கு இது ட்ரைனிங் எடுத்த மாட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ எல்லாரையும் பிடிச்சி போட்டு வெளு வெளுன்னு வெளுத்து எறிஞ்சிக்கிட்டு இருக்கான் ஹீரோ. ஒருத்தனை விடலை, ஒருத்தனையும் சொல்லிட்டு சொல்லிட்டு அழிச்சிட்டு இருக்கான் ஹீரோ. வந்தவங்க மொத்த பேருக்கும் வாயில் ஒன்று, கையில் ஒன்று, காலில் ஒன்று, ஒருத்தனுக்கு மெயின் பாயிண்ட் போகுது. எல்லாரையும் அடித்து காலி பண்ணிட்டு ஹீரோ நின்றுக்கிட்டு இருக்கான். அந்த மொட்டை பார்த்து ஐயோ ஒரு டீமன்ட்டை மாட்டிக்கிட்டோமா நம்ம அப்படின்னு மிரண்டு பேரான் ஹீரோவை பார்த்து. மொட்டை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஆமாம் இப்போ என்னடா சொல்லிக்கிட்டு இருக்கான் அவன்? டேய் நீ தானே என்னை காலி பண்ணுறேன்னு சொன்ன, இப்போ காலி பண்ணு இப்போ காலி பண்ணு அப்படின்னு பிடிச்சி போட்டு தரையிலேயே மொங்கு மொங்குன்னு மொங்கிக்கிட்டு இருக்கான் அவனை. அவனை அடிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அந்த மொட்டை கேட்குறான், அடே ஒரு நிமிஷம் நிறுத்துறா, முதல்ல நீ யாருன்னு சொல்கிறா, இப்படி போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்கியே, உன் பேர் என்னன்னு சொல்கிறான் அப்படின்னு அந்த மொட்டை ஹீரோ பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். டேய் நிறுத்துறா நிறுத்துறா, டேய் நான் அவங்க எல்லாம் மேலோட்டமாக தான் அடிச்சிருக்கேன், ஒன்றும் உள்காயெல்லாம் இல்லை, அப்படியும் என்னோடய சக்தியை நான் கம்மியாக தான் பயன்படுத்தியிருக்கேன், இந்த உடம்புக்கு இன்னும் என் பவர் செட் ஆக மாட்டேங்குதுடா. அப்பா இப்போ என்ன பண்ணுறது, நம்ம பயிற்சி எடுத்து நம்மளோட சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அடே இவன் மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்துகிறான்டா, அதுவும் இவன் ஹெல்லேருந்து வந்துருப்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த மொட்டை. இப்போ இந்த உடம்புலேருந்து நம்ம 10% தான் நம்ம மார்ஷல் ஆர்ட்ஸை பயன்படுத்தியிருக்கோம், இன்னும் எவ்வளவோ தூரம் இருக்குது. எப்பா இன்னும் எவ்வளோ தூரம் தான் போகிறது, இந்த உடம்பு நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். எல்லாரையும் பிடிச்சி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு அடிச்சுட்டான் ஹீரோ. ஒருத்தர் ரத்தம் வந்தே எடுத்துட்றாங்கிட்டு, யார்ரா அவன், இன்னும் ஒருத்தன் இன்னும் எந்திரிக்கிற நீ போடாங்கிட்டு அப்படின்னு மூஞ்ச போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட்டு இருக்கான் ஹீரோ. அவன் ரத்தம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கான். நீ எந்திரிப்ப நீ எந்திரிப்ப, நீ தானடா சொன்ன என்னை அடித்து காலி பண்ணுறேன்னு, இப்போ எந்திரி இப்போ எந்திரி அப்படின்னு போட்டு மிதிச்சிட்டு இருக்கான் ஹீரோ அவனை. இப்போ வந்து அட்டாக் பண்ணு இப்போ வந்து அட்டாக் பண்ணு, நீ தானடா சொன்ன இப்போ வந்து அட்டாக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கொடூரமாக அவனை பிடிச்சி அடிச்சுக்கிட்டு இருக்கான். அந்த மொட்டை மிரண்டு போயிடுறான். ஐயையோ இவன் உண்மையிலேயே எல்லுலேருந்து வந்திருப்பானோ, இவன் ஒரு டீமனாக தான் இருக்கணும், நம்மளையும் காலி பண்ணாமல் விட மாட்டான் போல அப்படின்னு அந்த மொட்டை நினச்சிக்கிட்டு இருக்கான். ஹீரோ டக்குன்னு அவனை திரும்பி பார்த்து, அடே மொட்டை நீ ஒன்றி தான் இருக்க, அடுத்து நீ வா. என்னது நம்மளை கூப்பிட்றான், எல்லாரையும் காலி பண்ணிட்டு அடுத்து நம்மளா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு மொட்டை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஒரே வழி தான் இருக்குது, நம்ம அதை செய்ய வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சிக்கிட்டு அங்கேருந்து ஹீரோ பார்த்து வேக வேகமாக ஓடிக்கிட்டு இருக்கான். ஓ ஒரு வழியாக நீ அட்டாக் பண்ண வந்துட்டியாடா அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அங்கேருந்து ஓடியாந்து வேகமாக ஜம்ப் பண்ணி ஹீரோவை அட்டாக் பண்ணுற மட்டும் ஜம்ப் பண்ணி வரோம். இன்னும் இவ்வளோ ஹைட்டு ஜம்ப் பண்ணுறான் அப்படின்னு ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்கான். ஜம்ப் பண்ணவன் சர்ருன்னு சறுக்கிட்டு வந்து, ஐயா சாமி என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோட காலில் விழுந்துறான். அடாச்சே நான் பெருசாக எதிர்பார்த்தேன்டா அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். சார் நீங்கள் ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் யூசர்னு எனக்கு தெரியாது, தெரியாதனமாக உங்களோட அட்டாக் பண்ண ஆளை அனுப்பிச்சிட்டேன், அதனால என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு ஹீரோ காலிலே விழுந்துடுறான். என்னப்பா நீ இவ்வளோ சீக்கிரம் மனசு மாறிட்ட, என்ன உன்னோட ப்ரைடை விட்டு கொடுத்துட்டியோ அப்படின்னு ஹீரோ அவனை பார்த்து கேட்குறான். அதெல்லாம் இல்லை சார், உங்களோட பவரை பார்த்தேன், அதனால் நான் விட்டு கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டேன். நீங்கள் என்ன கேட்டாலும் செய்யறதுக்கு நான் தயாராக இருக்கேன் சார் அப்படின்னு அந்த மொட்டை சொல்லிக்கிட்டு இருக்கான் ஹீரோவை பார்த்து. போன வாழ்க்கையில் இவங்க ரொம்ப தைரியமாக தெரிஞ்சிட்டாங்க, ஆனால் இப்போ அதை மட்டும் விடக்கூடாது. அடே உனக்கு இனிமேல் எந்த ஒரு அனுமதியும் கிடையாதுடா. சரி சார் சரி சார், நீங்கள் என்ன சொன்னாலும் தயாரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கேன் சார் அப்படின்னு ஹீரோ பார்த்து சிரிச்சுக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கான். மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு இருக்கான். இவனை இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இப்போ எப்படியாச்சும் போட்டு தள்ளி ஆகணும், சரி இதை பண்ணிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பின்னாடி ஒரு கத்தியை வச்சுருக்கான். ஹீரோ அந்த பக்கம் பார்த்து ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான். சரி சார் சரி சரி, இனிமேல் யாரையும் அடிக்க மாட்டேன், நான் எல்லாரையும் உங்களை விட்டுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க நீ, என்ன நீ விட்டு கொடுக்குறியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்து ஹீரோ அட்டாக் பண்ண போகிறான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். நான் தான் உங்கள் RK ANIME LOVER. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள்.